முருகன் வள்ளி தெய்வ யானையோட இருக்கிற மாதிரி ஒரு அழகான திருவுருவ படம். முருகப்பெருமானுக்கு உரிய அந்த அழகான திருவுருவ படத்தை எடுத்து ஒரு சிகப்பு துணி விரிச்சு, ஒரு மணப்பலகைன்னு சொல்றோம் இல்லையா, அது மேல ஒரு சிகப்பு துணி விரிச்சு அதுல அந்த முருகனுடைய படத்தை நீங்க வச்சுக்கலாம். இப்ப படம் வச்சீங்க அப்படின்னாலும் சரி, கலசம் வச்சீங்க அப்படின்னாலும் சரி, இதெல்லாம் வைக்கிறதுக்கும் காப்பு கட்டி கொள்ளுவதற்குமான நேரம் என்ன, எந்த நேரத்துல இந்த கலசத்தை அமைக்கணும், எந்த நேரத்துல காப்பு கட்டிக்கணும், எந்த நேரத்துல இருந்து விரதம் தொடங்கணும் அப்படிங்கிற நேரத்தை முதல்ல நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், அதை பார்க்கலாம். 22/10/2025 மகா கந்தசஷ்டியினுடைய முதல் நாள் நமக்கு துவங்குது. காலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள இந்த கலசத்தை நாம ஸ்தாபனம் பண்ணிட்டு நாம காப்பும் கட்டிக்கலாம். அதுக்குள்ள முடியல அப்படிங்கிறவங்க 6லிருந்து 7 மணிக்குள்ளேயும், அதிலேயும் எங்களால முடியாது அப்படிங்கிறவங்க 9:10லிருந்து 10 மணி 20 நிமிஷத்துக்குள்ளேயும் இந்த வழிபாடுகளை துவங்கி கொள்ளலாம். நான் எப்போதுமே